எயித்து சயின்ஸ் புக்கில் நம்மை சுற்றியுள்ள பருப்பொருள்கள் அப்படிங்கிற லெசன்லேருந்து book back questions பார்க்கலாம். வெப்பநிலை மானிகளில் பயன்படுத்தப்படும் திரவ உலோகம் பாதரசம். ரசவாதிகள் நீரை குறிப்பதற்கு பயன்படுத்தப்பட்ட படக்குறியீடு ஆப்ஷன் இ தான். எந்த தனிமத்தின் பெயர் கோள்களின் பெயரிலிருந்து பெறப்படவில்லை? பாதரசம். பாதரசத்தின் குறியீடு ஹெச் ஜி. கம்பியாக நீளும் தன்மையை பெற்றுள்ள அலோகம் எது? கார்பன். உலோகங்களை அவற்றின் தகடுகளாக மாற்ற உதவும் பண்பு எது? தகடாக விரியும் பண்பு. மின்சாரத்தை கடத்தும் அலோகம் கார்பன். கரிக்கோலின் பென்சிலின் நடுத்தண்டில் இருப்பது கிராஃபைட். மூலக்கூறுகளின் அமைப்பை கொண்டு பின்வரும் பொருள்களின் இயற்பியல் நிலைகளை அடையாளம் காண்க. ஏ வந்து வாயு, பி வந்து திண்மம், சி வந்து திரவம். கோடிட்டிடம் உலோகங்களின் பண்புகளையும் அலோகங்களின் பண்புகளையும் பெற்றுள்ள தனிமங்கள் டேஸ் என அழைக்கப்படுகின்றன. உலோகப் போலிகள். டங்ஸ்டனின் குறியீடு டபிள்யூ. பெரும்பான்மையான உலோகங்களில் உருகுநிலை அலோகங்களின் உருகுநிலையை விட அதிகம். நீரில் உள்ள தனிமங்கள் டேஸ் மற்றும் டேஸ் ஹைட்ரஜன், ஆக்சிஜன். டேஸ் குறைக்கடத்தியாக பயன்படுகிறது சிலிக்கான் மற்றும் ஜெர்மானியம். பொறுத்துக. இரும்பு தையலூசி தயாரிக்க, தாமிரம் மின்கம்பிகள் தயாரிக்க, டங்ஸ்டன் மின் விளக்கிற்கான இழைகள் செய்ய, போரான் ராக்கெட் எரிபொருள் பற்ற வைப்பவையாக. அணு பருப்பொருளின் கட்டுமான அலகு. தனிமம் ஒரே வகை அணுக்கள். சேர்மம் பல்வேறு வகை அணுக்கள். மூலக்கூறு பருப்பொருளின் மிகச்சிறிய அலகு.